அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது மகா பெரியவா சொன்னது யூடியூப் சேனல். 7-6-2024 வைகாசி மாதத்தின் 25ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. இரவு 8:35 வரைக்கும் மிருகஸ்ரீஷம், பின்பு திருவாதிரை. மாலை 5:30 மணி வரைக்கும் பிரதமை திதி, பின்பு துவிதியை. இந்த நாள் சித்தயோக நாளாக இருக்கு. இந்த நாள்ல சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கும் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் நடைபெற உள்ளதால் பேச்சில் மிக மிக கவனம் தேவை. மேஷராசிக்காரர்களுக்கு உறுதி, ரிஷபம் அலைச்சல், மிதுனம் சோர்வு, கடகம் பீடை, சிம்மம் களிப்பு, கன்னி தனம், துலாம் பிரிவு, விருச்சகம் உதவி, தனுசு சினம், மகரம் பகை, கும்பம் ஆர்வம், மீனம் தோல்வி. இந்த நாள்ல மிக மிக கவனமாக இருக்கக்கூடிய ராசிகள் மீனம், மகரம், துலாம், கடகம், ரிஷபம். அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய ராசிகள் சிம்மம், கன்னி, அதன் பிறகு கும்பம். இந்த நாள்ல உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அம்பாள் ஆலயம் சென்று அம்பாள் ஆலயத்திற்கு அபிஷேகத்திற்கு மஞ்சள், திருமஞ்சன பொடி, திரவிய பொடி, பால், தயிர் இதையெல்லாம் இதுல உங்களுக்கு என்ன முடியுமோ எது சாத்தியமோ இதையெல்லாமே கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. முடியாத பட்சத்துல இதுல எது சாத்தியமோ அதை அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுத்து அம்பாள் தரிசனம் பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் நினைத்ததெல்லாம் நினைத்தபடி நடக்கும். இந்த நாள்ல கன்னிராசிக்காரர்களுக்கு பண வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதாவது பணம் வரக்கூடிய சூழ்நிலைகள் நிறைய இருக்கு. உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை நீங்க சரியா பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களது பண தேவைகள் எல்லாம் நிச்சயமாக பூர்த்தியாகும். இப்பதான் நம்ம சேனலை முதன்முறையா பார்க்கறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. ஹரிஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.